நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய். நின்ன உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய். என்ன பேரு பெற்றேன் தாயே மலை மகளே செங்கண்மால் திரு தங்கச்சியே.
தாயே மலைமகள் பார்வதி தேவியே, சிவந்த கண்களை உடைய திருமாலின் தங்கையே, நாய் போன்ற என்னையும் இங்கு ஒரு பொருட்டாக வலிய வந்து இவனை ஆட்கொள்வது தகும் தகாது என்று ஆராயும் நினைவின்றி ஆட்கொண்டாய். அது மட்டும் அல்லாமல் உன்னை உள்ளபடி அறிந்து கொள்ளும் அறிவையும் பேயனாகிய எனக்கு தந்தாய். பெறுதற்கரிய பேறு பெற்றேன் அம்மா.
தங்கச்சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்து மத வெங்கட்கரி உரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோகனகச் செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையதே.
மேருமலையெனும் பொன்மலையை வில்லாக கொண்டு அசுரர்களின் முப்புரத்தை எரித்தவரும், கரிய மதயானையின் தோலை உரித்து போர்த்து கொண்டவரும், சிவந்த மேனியை உடையவருமான சிவபெருமானின் உடலில் தன் குறும்பை போன்ற கொங்கைகளால் குறியிட்ட நாயகியே, உனது பொன்னை போன்ற திருக்கரங்களில் ஏந்தியிருக்கும் உயர்ந்த கரும்பு வில்லும் மலர் கணைகளும் எப்போதும் என் சிந்தையில் நிலைத்திருக்கிறது அம்மா.
தேரும் படி சில ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் குன்றிற் கொட்டும் தரீ குறிக்கும் சமயமாறும் தலைவி இவளாய் இருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணருக்கே.
காணபத்தியம், கௌமாரம், சௌரம், வைஷ்ணவம், சாக்தம், சைவம் எனும் 6 சமயங்களுக்கும் தலைவி இந்த அபிராமியே என்று அறிந்திருந்தும் இவளையன்றி வேறு தெய்வத்தை கூறும் சமயமும் உண்டு என்று அதனை பாராட்டிய வீணர்களுக்கு அவர்கள் உண்மை அறியும்படி பிரமாணங்களை காட்டி அவர்கள் நற்கதி அடைய உதவியாக எடுத்து கூறுவது, மலையை தகர்த்து விடுவேன் என்று அந்த மலையை ஒரு தடியால் தாக்குவது போன்று வீணான செயலாகும்.
வீணே பலிகவர் தெய்வங்கள் பார்ச்சென்று மிக்க அன்பு பூணேன் உனக்கே அன்பு பூண்டு கொண்டேன் நின் புகழ்ச்சி அன்றி பேணேன். ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமன்றி காணேன். இரு நிலமும் திசை நான்கும் ககனமுமே.
தாயே, அடியேன் வீணாக உயிர் பலி கொள்ளும் தெய்வங்களிடம் சென்று அன்பு செய்ய மாட்டேன். உனக்கே அன்பு செய்வேன். ஒருபோதும் நின் புகழ் அன்றி வேறொன்றும் பேண மாட்டேன். வேறொருவரையும் துதி செய்ய மாட்டேன். நீண்ட நெடிய இந்த பூமியிலும் 4 திசைகளிலும் ஆகாயத்திலும் எங்கெங்கும் நின் திருமேனியின் பேரொளி அன்றி வேறெதையும் காணேன்.
ககனமும் வானும் புவனமும் காண விற்காமனங்கம் தகனமும் செய்த தவ பெருமார்க்கு தடக்கையும் செம்முகமும் முன்னான்கு இரு மூன்றென தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயதன்றோ. வள்ளி நீ செய்த வல்லபமே.
அபிராம வல்லியே, ஆகாயமும் பூமியும் விண்ணுலகும் காணுமாறு கரும்புவில் ஏந்திய மன்மதனை சுட்டெரித்த சிவபிரானையே அன்பு கொண்டு நீண்ட வலிய 12 கைகளும் 6 முகமும் சிவந்த மேனியும் கொண்டு ஞானமே வடிவான முருகப்பெருமானை தோற்றுவித்தது உன் வல்லபமே அம்மா.
வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடி செம்பல்லவமல்லது பற்றொன்றிலேன். பசும் பொற்பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல் அவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே.
அபிராமி அன்னையே, பசும் பொன்னாலான மேருமலையை வில்லாக ஏந்திய சிவபெருமானுடன் வீற்றிருப்பவளே, அடியேன் பெரிய செயல்களை செய்யும் வல்லமையும் அறிவும் ஆற்றலும் இல்லாத சிறியேன். நின் மலர் பாதங்களை தவிர வேறு ஒரு பற்றும் இல்லாதவன். தீவினைகள் உடைய நான் இயற்றும் இந்த பாமாலை உன் மகிமைக்கு பொருந்தாத வீணான சொற்களாக இருந்தாலும் உந்தன் திருநாமங்கள் நிறைந்திருப்பதால் இதுவும் உன் ஸ்தோத்திரமே ஆகும்.
தோத்திரம் செய்து தொழுது மின் போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனதில் வையாதவர். வன்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றினாலும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பலி குழலா நிற்பர் பாரெங்குமே.
அன்னையே, உன் துதிகளை பாடி உன்னை தொழுது வணங்கி மின்னலை போன்ற உன் திரு உருவத்தை ஒரு மாத்திரை போதாகிலும் மனத்தில் நிறுத்தாதவர், உன்னை தியானிக்காதவர், தங்கள் வள்ளல் தன்மை, பிறந்த குலம், கோத்திரம், கல்வி, நல்ல குணம் இவை யாவும் நாள்தோறும் நலிவு பெற்று இந்த உலகெங்கும் வீடுகள் தோறும் பாத்திரத்தை கையில் ஏந்தி பிச்சைக்காக அலைந்து திரிவர்.
பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒளி ஊரொலி ஒன்று பட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடி கேச்சாரும் தவமுடையார் படையாத தனம் இல்லையே.
பூமி, நீர், நெருப்பு, காற்று, படர்ந்த ஆகாயம் ஆகிய ஐம்பூதங்களும் உணர்வு, சுவை, ஒளி, நாற்றம், ஒலி எனும் ஐந்து தன்மாத்திரைகளும் ஒன்றுபட வியாபித்து நிற்கும் தலைவி சிவகாம சுந்தரியின் பெருமைமிகு திருவடிகளை சாரும் தவம் உடையவர்கள் பெறாத செல்வம் ஏதும் இல்லை.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே.
கரிய மேகத்தை போன்று அடர்ந்ததும் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டதுமான கேச பாரத்தை உடைய அபிராமியின் கடைக்கண்கள் அந்த தேவியின் அன்பர்களுக்கு எல்லா வகை ஐஸ்வர்யங்களையும் தரும், கல்வியை கொடுக்கும், ஒரு நாளேனும் தளர்ச்சியை அறியாத உறுதியான மனத்தை அளிக்கும், தெய்வீக அழகை வழங்கும், மனத்தில் வஞ்சம் இல்லாத உறவினரையும் நண்பரையும் கொடுக்கும், இன்னும் நல்லன எவையெல்லாமோ அவை அனைத்தையும் வழங்கும்.
கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம் பாடவையில் பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகிய மதங்கற்குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே.
அபிராமி அன்னையே, உன்னை என் கண்கள் களிக்கும்படி கண்டு கொண்டேன். கடம்பவனத்தில் இசையும் விரும்பும் குரலுடன் வீணை ஏந்திய கைகளையும் அழகிய ஸ்தனபாரங்களையும் பூமிதேவி விரும்பும் அழகிய பச்சை நிறத்தினாலான மேனியையும் கொண்டு மதங்க மகரிஷியின் மகளாக தோன்றிய பெருமாட்டியே, உன் பேரழகை கண்டு கொண்டேன்.
அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாதவல்லி அருமறைகள் பழகி சிவந்த பதாம்புயத்தாள் பணிமாமதியின் குழவி திருமுடி கோமள யாமளை கொம்பிருக்க இழவுற்று நின்ற நெஞ்சே இறங்கே உனக்கு என் குறையே.
தனக்கு ஒப்புவமை இல்லாத அழகை உடைய அபிராமவல்லி அரிய வேதங்களில் திருநடம் புரிவதால் சிவந்த பாதத்தாமரைகளை உடையவள். நெஞ்சமே, குளிர்ந்த இளம்பிறையை தன் திருமுடியில் சூடிய மென்மையான ஷியாமலாதேவியின் துணை இருக்க நீ ஏன் இழந்ததை நினைத்து ஏக்கமடைகிறாய்? அன்னையின் அருள் இருக்க உனக்கு ஏது குறை நெஞ்சமே?
என் குறை தீர நின்று ஏத்துகின்றேன் இனியான் பிறக்கின் நின் குறையே அன்றி யார் குறை கான். இருநீள் விசும்பின் மின் குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய் தன் குறை தீர என் கோன் சடை மேல் வைத்த தாமரையே.
நீண்டு பரந்து விரிந்த வானத்தில் தோன்றும் மின்னல் கொடியை விட மெலிந்த இடையை உடைய மெல்லியலாள் தேவியே, எம் தலைவன் சிவபெருமான் தன் குறை தீர தனது ஜடாமுடியில் சூடிக்கொண்ட திருவடி தாமரைகளை உடைய அபிராமி அன்னையே, என் குறைகள் தீர உன்னையே நான் துதிக்கின்றேன். மீண்டும் நான் பிறப்பு எடுத்தால் அது உன்னுடைய குறையே அன்றி வேறு யார் குறையும் அல்ல.
தாமம் கடம்பு படை பஞ்சபாணம் தனுக்கரும்பு யாமம் வைரவர் ஏத்தும் பொழுது எமக்கு என்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கு ஒளிச்செம்மை அம்மை நாமம் திருபுரை ஒன்றோடு இரண்டு நயனங்களே.
அபிராமி தேவிக்கு உரிய மாலை கடம்ப மாலை. ஆயுதம் 5 மலர்கணைகளும் கரும்பு வில்லும். தேவியுடைய உபாசகர்கள் அவளை வணங்கும் நேரம் நள்ளிரவு. எமக்கென்று வைத்திருக்கும் செல்வம் தேவியின் திருவடித்தாமரை, சிவந்த 4 திருக்கரங்கள், ஒளி வீசும் மேனி, தேவியின் நாமம் திரிபுரசுந்தரி, மேலும் நெற்றி கண்ணோடு சேர்ந்த தேவியின் 3 திருக்கண்களே.
நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராமவல்லி அடியினையை பயனென்று கொண்டவர் பாவைகள் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்து தமனிய காவினில் தங்குவரே.
முக்கண்களை உடைய நாதன் சிவபெருமானும் திருமாலும் பிரம்மதேவனும் போற்றி பரவும் அபிராமவல்லியின் திருவடி இணைகளை பிறவி பயனாக கொண்ட அடியவர்கள் அன்னையின் திருவடியை நீங்கி தேவலோக பாவையர் ஆடிப்பாடி மகிழ்விக்கும் பொன் மஞ்சம் உள்ள கற்பகச் சோலையான இந்திரலோகத்தில் கூட விருப்பத்துடன் மகிழ்ச்சியாக தங்கியிருக்க மாட்டார்கள்.
தங்குவர் கற்பகத்தாருவின் நீழலில் தாயரின்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும் பொங்குவராழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி கொங்கு இவர் பூங்குழலார் திருமேனி குறித்தவரே.
பெரிய மலைகளையும் நுரைமிக்க கடலையும் ஈரேழு 14 உலகையும் பெற்றெடுத்த திருவயிற்றையும் மணம் மிக்க மலர்கள் சூடிய கூந்தலையும் உடைய அபிராமி அன்னையின் திருவுருவத்தை தியானிப்பவர்கள் கற்பக மரத்தின் நீழலில் தங்குவர். அவர்கள் மண்ணுலகில் இடைவிடாத பிறவியை அடைய மாட்டார்கள். பிறப்பை அளிக்கும் மானிட தாயின்றி பிறவி தளையை வேறறுப்பர்.
குறித்தேன் மனதில் நின் கோலமெல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணிப்பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடி புகுதும் பஞ்சபாண பைரவியே.
வண்டுகள் மொய்க்கும் கொன்றை மலர் அணிந்த ஜடாமுடி உடைய சிவபெருமானின் ஒரு பாகத்தை பறித்து அதில் குடிபுகுந்த 5 மலர்கணைகளை ஏந்திய பைரவியே, உந்தன் திருக்கோலம் முற்றும் என் மனத்தில் இருத்தி தியானிக்கின்றேன். உன் திருவருளைக் கொண்டு மருட்டுகின்ற காலன் வரும் நேர் வழி இன்னதென்று உணர்ந்து அவன் வாராமல் தடுத்து விட்டேன்.
பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி வாராகின்றே ஜெய்ரவி நான் மரேஷே திருநாமங்கள் செப்புவரு.
அபிராமி அன்னையே, உன்னை பைரவி, பஞ்சமி, பாசமும் அங்குசமும் ஏந்திய பாசாங்குசை, ஐவகை மலர் கணைகளை உடைய பஞ்சபாணி, வஞ்சகரின் உயிரை மாய்த்து அவர்களின் இரத்தத்தை குடிக்கின்ற சண்டி மாகாளி, ஒளி வீசும் கலை பொருந்திய வைரவி, சூரிய சந்திர மண்டலத்திற்கு அதிபதியாம் மண்டலி, சூலத்தை உடைய சூலி, மாலைகள் அணிந்த மாலினி, உலகளந்த வாராகி என்றெல்லாம் அடியார் பல்வேறு நாமங்களை சொல்லி வணங்குகின்றனர். குற்றமற்ற வேதங்களிலும் நின் திருநாமங்கள் இவ்வாறே கூறப்படுகின்றன. அதையே அடியார்கள் மீண்டும் மீண்டும் சொல்லி வாழ்த்தி வணங்கி வழிபடுகிறார்கள்.
செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் களப அபிராமவல்லி அணிதரள கொப்பும் வைரக் குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தே என் துணை விழிக்கே.
பொற்கலசங்கள் என்று சொல்லத்தக்க அழகிய ஸ்தனங்களின் மேல் மணம்மிகு சந்தனத்தை பூசியிருக்கும் அபிராமவல்லியே, நீ அணிந்திருக்கும் முத்துக்கொப்பும் வைரக்குழை என்ற காதணிகளையும் உன் அருள் சிந்தும் கடைக்கண் பார்வையும் ஒளிவீசும் நிலவு போன்ற உன் திருமுகமும் என் இரு விழிகளில் எப்போதும் நிலைத்து நிற்குமாறு எழுதி வைத்தேன்.
விழிக்கே அருளுண்டு அபிராமவல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம்பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே கழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டு இனியே
அன்னை அபிராமியின் விழிகளில் என்றும் அருள் உண்டு. வேதங்கள் காட்டிய வழியில் அன்னையை வழிபட எனக்கு நெஞ்சமும் உண்டு. அப்படி இருக்க பழியையும் பாவத்தையும் விளைவித்து பாழ் நரகக்குழியில் அழுந்தி வாடும் கயவர்களுடன் எனக்கு எதற்கு தொடர்பு? அபிராமி அன்னையே எனக்கு சிறந்த துணையாவாள்.
கூட்டியவா என்னை தன் அடியாரில் கொடிய வினை ஓட்டியவா என் கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் கழிக்கின்றவா ஆட்டியவா நடமாடுகத்தாமரே ஆரணங்கே.
அபிராமி அன்னையே, பொற்றாமரையில் எழுந்தருளியிருக்கும் தேவி, அடியேனாகிய என்னை உன் அடியார் கூட்டத்தில் சேர்த்தாய். எனது கொடிய வல்வினைகளை விரட்டி அடித்தாய். எனக்கு அருள்வதற்காக விரைந்தோடி வந்தாய். உன்னை நான் கண்டு கண்களும் மனமும் களிக்க வைத்தாய். எனக்கு அருள் வழங்க திருவுள்ளம் கொண்ட நீ அதற்காக இந்த நாடகத்தை ஆட்டி வைத்தாய். என்னே உன் திருவிளையாடல் அம்மா.